கண்மணியா கத்திஜாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் பாத்தீங்கன்னா அதுவும் சேர்ந்து ஜோடியா வராங்க. நம்ம விஷாலும் ஆல்ரெடி இந்த வாரம் சுனிதா கிட்ட சொல்லியிருப்பாரு, கண்மணியா கத்திஜாவா அப்படின்னு மட்டும் என்கிட்ட கேட்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஷாலே சொல்லியிருப்பாரு. அவரு நினைச்ச மாதிரியே ரெண்டு ஜோடி ஒன்னாவே உள்ள வருதுங்க நம்ம அன்ஷிதாவும் தர்ஷிகாவும். நம்மளும் அதுக்காக தானே காத்துட்டு இருந்தோம், என்னடா இந்த வாரம் ஒன்னா வருவாங்க, ஃபர்ஸ்டே தர்ஷிகாவையும் அன்ஷிதாவையும் அனுப்புவாங்களே விஷாலுக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சோம். அனுப்ப காணா நம்ம எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சு இன்னைக்கு லாஸ்ட் நாளும் இல்ல நாளைக்கு கன்ஃபார்ம் பாத்தீங்கன்னா தர்ஷிகாவும் அன்ஷிதா ஒன்னா என்ட்ரி கொடுப்பாங்க. ஆல்ரெடி தர்ஷிகா பாத்தீங்கன்னா வெளியே போய் நடிக்கிறா, அந்த மாதிரி நான் ஏமாத்துறேன் அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க விஷாலை பாத்தீங்கன்னா. அதே மாதிரி அன்ஷிதா வந்து எவிக்டட் ஆகி வெளியே போகும்போது தர்ஷிகா பேசுனதை பார்த்தாங்களா? இப்ப விஷாலை பத்தி அன்ஷிதா என்னால நினைக்கிறாங்க அதுவும் வந்து தெரியல. இப்ப அன்ஷிதா உள்ள வரும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு விஷால் மேல அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் உள்ள வராங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷால் வந்து ஹக் பண்றது அன்ஷிதாவையா இல்ல தர்ஷிகாவையா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் நிறையவே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அன்ஷிதா தான் நினைக்கிறேன். ஏன் சொல்றேன்னா இந்த வீக் முன்னாடியே சொல்லியிருப்பாரு விஷால் சுனிதா கிட்ட, எனக்கு அன்ஷிய வந்து அதுவும் அசினா மாதிரி அசின்லாம் எவ்வளவு அழகா இருப்பாங்கல்ல, நீங்களே சொல்லுங்க, அசின்லாம் சொல்லாமாங்க இவங்க அன்ஷிதாவை விஷாலு. அசினை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு தர்ஷி பிடிக்கும், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் எனக்கு அன்ஷி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷால் சொல்லியிருப்பாரு சுனிதா கிட்ட. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்றது அன்ஷிதாவா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பயந்துட்டு இல்லை லாஸ்ட் இப்படி பூனை குட்டியாட்ட விஷால் நிக்க போறாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. நான் வந்து விஷால் தப்பு பண்ணாரு அதனால இப்படிலாம் நிக்கிறேன் நான் சொல்லவே மாட்டேன். ரெண்டு பேருமே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தான் விஷால் சொல்லியிருக்காரு. பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாவே இருந்தா ரொம்ப நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் தர்ஷிகாவும் அன்ஷிதாவும் ஒன்னா வருவாங்க அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம விஷால்கிட்ட என்ன பேச போறாங்க, தனித்தனியா உட்காந்து பேச போறாங்களா இல்ல ரெண்டு பேருமே ஜோடியா உட்காந்து ஏன் விஷால் இப்படி பண்ண அப்படின்னு கொஸ்டின் கேட்க போறாங்களான்னு தெரியல. ஆல்ரெடி தர்ஷிகா பாத்தீங்கன்னா இன்ஸ்டால அவங்க ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருந்தாங்க, ஏன் கேம் நான் எப்படி வேணா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் எவிக்ட் வந்திருக்கேன், என்னை யாரும் இதை வச்சு பிளேம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இது போட்டுதான் நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க. அதனால என்ன வரப்போகுதுனாலும் ஆவலா இருக்கேன், என்ன பேச போறாங்க தர்ஷிகா அன்ஷிதாலாம் வந்தா. அது இல்லாம ஃபர்ஸ்ட் வந்து விஷால் ஓடி பின்னாடி போய் நின்னுக்கிறாரு, இல்ல முன்னாடி வந்து ரெண்டு பேரும் இன்வைட் பண்றாங்களா அப்படிங்கிறது நான் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்கேன். நீங்க தர்ஷிகா அன்ஷிதா வரனால ஆவலா இருக்கீங்களா, விஷால் என்ன பேச போறான்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லி ட்ரெண்டிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.